யாழ்ப்பாணம் சபையினுடைய தமிழரசு கட்சி சார்ந்த முதல்வர் வேட்பாளராக திருமதி மதிவதனி அவர்களை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் முஸ்லிம் சமூகத்தினுடைய இணைப்பு இல்லாவிட்டால் தமிழ் கட்சிகள் என்றல்ல தமிழர்கள் அல்ல தமிழ் பேசும் மக்கள் என்ற நிலை நடத்தப்பட மாட்டாது அல்லது சாத்திய குறைவு ஆனால் நாங்கள் ஏற்கனவே சில நிலை தளநிலைகளை பார்த்து அந்தந்த நேரங்களிலே சில முடிவுகளை எடுப்போம் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய தமிழரசு கட்சி சார்ந்த முதல்வர் வேட்பாளராக திருமதி மதிவதனி அவர்களை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் போல் பிரதி முதல்வர் பதவிக்கு மேனுவல் தயாளன் அவர்களையும் தீர்மானித்திருக்கிறோம் அது ஏற்கனவே நேற்றைய தினம் நானும் பொதுச்செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களும் அந்த வெற்றி பெற்ற உறுப்பினர்களை அழைத்து அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம் ஆகவே பதிமூன்றாம் தேதி அவர்களுடைய பெயர்களை முறைப்படியே எங்களுடைய உறுப்பினர்கள் முன்மணிந்து வழிமொழிவார்கள் நேற்று முன்தினம் என்னுடைய சில நண்பர்கள் தொடர்பு கொண்டு திரு செல்வன் அடைக்கல்நாதன் அவர்கள் என்னையும் சுதந்திரன் அவர்களையும் சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததை தொடர்ந்து நேற்று திரு செல்வம் அடைக்கல்நாதன் அவர்களும் சுரன் குருசாமி அவர்களும் இங்கே என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சந்தித்து பேசினோம் குறிப்பாக இந்த தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தலைவர்கள் தெரிவு தவிசாளர்கள் தெரிவு சம்பந்தமாக ஏதாவது ஒரு இணக்கப்பாட்டுக்கு இணக்கப்பாடன்னு சொல்ல இணக்கப்பாட்டு சொல்லுக்கு சில பேருக்கு விருப்பம் இல்லைனாலும் இணங்கி போகலாமா என்ற ஒரு நோக்கத்து கேட்டு பேசினோம் என்ன முரண்பாடும் இல்லை ஆனால் பிரச்சனை என்னென்ன சில காரியங்களை நாங்கள் இதுவரையில் சில முடிவுகளை சில அணுகுமுறைகளை நாங்கள் எடுத்து விட்டோம் எடுத்திருக்கிறோம் அவை அதற்கு அமைய நாங்கள் அவர்களோடு சுமூகமாகத்தான் பேச்சுவார்த்தை நண்பர்கள் தானே அன்னபடியால் சுமூகமாகத்தான் பேசினோம் நாங்கள் சொன்னோம் நீங்கள் எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே சில சில இடங்களிலே சிக்கல்கள் இருக்கிறது ஆனால் நாங்கள் ஏற்கனவே பகிரங்கமாக தெளிவாக சொன்ன அடிப்படையில் எந்தெந்த சபைகளிலே தமிழரசு கட்சி முதன்மை கட்சியாக இருக்கிறதோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை தெரிவிக்காக தவிசாளர் தெரிவிக்காக குறிப்பாக நிறுத்துவோம் என்பதை அந்த வகையில் அவர்கள் சந்தித்தது தெலோ சார்ந்தவர்கள் அவர்கள் டிடிஎன்ஐயாக இருந்தாலுமோ இல்லாவிட்டாலுமோ அதை பற்றி நாங்கள் பிரியாக எடுத்துக்கொள்ளல அவர்கள் எந்த வகையிலே இங்கே செயல்படுகிறார்களோ அந்த அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு அதனை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக வன்னி மாவட்டம்மா மாந்த மேற்கு மற்றும் பவனியா மாநகர சபை தெரிவு முதல்வர் தவிசாளர் முதல்வர் தெரிவி எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கிறோம் ஏனென்றால் இங்கே ஒரு நிலைப்பாடு வந்தியிலே ஒரு நிலைப்பாடு இருக்க முடியாது அவை அதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக தெரிவித்திருக்கிறோம் அவை பதிமூன்றாம் தேதிக்குப் பிறகு கிட்டத்தட்ட பதினொன்று அல்லது பதினாறாம் தேதி அளவில் அவர்கள் எவ்வாறு எங்களுடைய தெரிவுகளே அணுகுகிறார்கள் செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்து மன்னியிலே அதாவது ஏனைய பவுனியா மன்னர் போன்ற இடங்களில் இருக்க உள்ளூராட்சி மன்றத்தில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கும் கிழக்கிலே பொதுவாகவே முஸ்லீம் சமூகத்தினுடைய இணைப்பு இல்லாவிட்டால் தமிழ் கட்சிகள் என்றல்ல தமிழர்கள் அல்ல தமிழ் பேசும் மக்கள் என்ற நிலை நிலை நிறுத்தப்பட மாட்டாது அல்லது சாத்திய குறைவு அல்லது குறைவான வாய்ப்புகள் நிலையில் நாங்கள் முஸ்லீம்களோடும் முஸ்லீம் கட்சிகள் குறிப்பாக எஸ்எல்எம்சி முஸ்லீம் காங்கிரஸ் மற்றும் ரிசாத் பாதியினுடைய கட்சி போன்றவற்றில் நாங்கள் கலந்து பேசியிருக்கோம் குறிப்பாக அதில் முக்கியமாக மூதூர் பிரதேச சபையில் இந்த முறை முஸ்லீம் கட்சிகளோடு இணைந்து அவர்கள் எங்களுக்கு முதல் அந்த பதவியை தவிசாளர் பதவியை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் அதில் முதலாவது ஆன காலத்துக்கு ஒரு முஸ் மூதூர் பகுதி கூடுதலான முஸ்லீம் பகுதி இருந்தும் அவர்கள் ஒரு தமிழ் எங்களுடைய தமிழக கட்சி சார்ந்த ஒருவரை த தவிசாளராக தெரிவு செய்வதற்கு உடன்பட்டு அதற்கான ஒரு ஒப்பந்தம் எழுதப்பட்டிருக்கிறது அதேபோல் குச்சவழியிலும் முஸ்லீம் கட்சிகளோடு இணங்கி ஒப்பந்தமாக எழுதி அங்கேயும் நாங்கள் அவர்களோடு விணக்கப்பாட்டுடன் தவிசாளர் ஓ சவிசாளர் தெரிவுகளில் ஒப்பந்தம் இருக்கிறோம் அது அந்த வகையிலே ஒரு இணங்கிய செயல்பாடு முஸ்லீம் கட்சிகளோடு இருக்கின்றன கிழக்கிலே மற்ற கிழப்பிலும் அவ்வாறு ஒரு சில இடங்களிலே முஸ்லீம் கட்சிகளோடு இணைந்து செயற்படக்கூடிய அதாவது ஆதரவாக அவர்களுடைய ஆதரவுடன் சில இடங்களில் அவர்களுக்கு நாங்களும் சில இடங்களில் அவர்கள் எங்களுக்கும் ஆதரவு வழங்குகின்ற நிலை சுமூகமாக மேற்கொள்ளப்பட்டது பொதுவாகவே நாங்கள் கூறுவது பதினேழு சகைகளிலும் நாங்கள் வேட்பாளர் நிறுத்துவோம் என்று எங்களுடைய பொது பொதுச் செயலாளர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருக்கிறார் ஆனால் சில சமயங்களில் அவ்வாறு நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தலாம் ஆனால் நாங்கள் ஏற்கனவே சில நிலை தளநிலைகளை பார்த்து அந்தந்த நேரங்களிலே சில முடிவுகளை எடுப்போம் அதாவது பதினொன்றாம் தேதி ஆரம்பிக்கிற தீர்வுகள் இருபதாம் தேதி வரை நீடிக்கும் இடைப்பட்ட அந்தந்த காலங்களிலே அந்தந்த மா சபைகளினுடைய தளநிலைகளை குறிப்பாக ஒன்று ரெண்டு சபைகளிலே எங்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதன்மை தன்மை இல்லாத ரெண்டொரு சபைகள் இருக்கின்றன அந்த சபைகளிலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தலாமா நிறுத்துவது பொருத்தமானதாக இருக்குமா அவற்றை வாய்ப்பு அமையுமா என்றதை எல்லாம் பரிசீலித்து அவற்றை தீர்மானித்தாலும் அநேகமாக பெரும்பான்மையான உள்ளுரை நினைக்கிறேன் ஆக குறைந்தது பதினஞ்சில் நிச்சயமாக பதினஞ்சு உள்ள நிச்சயமாக நாங்கள் நிறுத்தலாம் ரெண்டொரு சபைகளிலே இப்போ நாங்கள் மூலாய்வு செய்து வேட்பாளர்களை நிறுத்துவதா இல்லையா என்றதை நாங்கள் தீர்மானிப்போம் ஆகவே பதினேழு சபைகளிலே நாங்கள் நிர்வாக உரிமை கோருவதற்கான செயல்பாடு தான் இப்பொழுது இருக்கிறோம்